குருவே சரணம். 6/8/2025 ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதியம் 1 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. தாய் தந்தையரோட இன்னைக்கு ஒரு எண்ணெய் தனியமாக ஒட்டாமல் இருப்பீங்க. தந்தையரோட ஒரு வாக்குவாதம் கூட வரும், எச்சரிக்கையாக இருங்க. சாஃப்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வரவும் வரும், வரவு தக்கன செலவும் வரும், கவனமாக இருந்துக்குங்க. தகவல் தொடர்பு அரசு வகையில் தகவல் தொடர்பு துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வரவும் வரும், செலவும் வரும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. முக்கியமாக காதல் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு கை கொடுக்காது. அந்த காதல் சார்ந்த ஒரு விஷயங்களில் ஒரு எண்ணெயும் தண்ணியுமா ஒரு ஒட்டுறவு இல்லாத ஒரு போக்கு தான் இன்னைக்கு நிலவும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணணும். மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கன்சல்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.